ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம டீமன் வச்சு எலிமினேஷன் சேம்பர் ப்ளே பண்ண போகிறோம். இருக்க எல்லாருமே வந்து டீமன்ஸ் தான். Boogeyman, Fiend, the Undertaker, Sting, Finn Bálor, Kane எல்லா பேரும் வந்து மேக்ஸிமம் வந்து மாஸ்க் போடுறவங்க அண்டர்டேக்கர் தவிர. ஆனாலும் அண்டர்டேக்கர் வந்து டீமன் இல்லை, அதனால் வந்துட்டு அவரையும் சேர்த்துருக்கோம். வாங்க எலிமினேஷன் சேம்பர் போய் ப்ளே பண்ணி பார்க்கலாம். நம்ம வந்து பூகி மேன் வச்சு ப்ளே பண்ண போகிறோம். ஃபஸ்ட் டைம் நான் பூகி மேன் வச்சு ப்ளே பண்ணுறேன். பாப்பா எப்படி இருக்குன்றது வாங்க போகலாம். ஓகே, மேட்ச் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்துட்டு ஃபின் பேலருக்கும் ஸ்டிங்குக்கும் அவ்வளோதான். வந்தோடனே ஸ்மாக்கு தான் போட்டு அவுத்து, அவ்வளோதான் ப்ரோ. அடுத்து போட்டுடலாம் ப்ரோ. ரே வெர்சஸ் காலி போட்டுடலாம் ப்ரோ. அதெல்லாம் ஜுஜுபி மேட்டர். இந்த மேட்ச் ஜெயிக்கணும், அதுதான் மேட்டர். ஓகே, மேட்ச்சு அனல் பறக்க நடந்து கொண்டு இருக்கிறது. இதில் ஸ்டிங் வெர்சஸ் ஃபென்ட் நடந்துட்டு இருக்கு. போட்டேன் ஃபென்ட் போட்டேன், சிஸ்டராக இருக்கிற போட்டேன். ஓ எப்படியும் கொடுக்க மாட்டார் ஸ்டிங்கு. ஸ்டிங் அவ்வளோ பெரிய ஆள். ஐயா ஐயா அந்த கொய்யா, அவ்வளோதான் முடிச்சிட்டேன். ஓடு, தடுத்து விட்டார். தடுத்தாங்க. இல்லைன்னா ஸ்மாக் டவுனில் இருக்குல்ல, எல்லா பேரும் அவங்களுக்கு அவங்களே தடுத்துக்கிடுவாங்க. ஃபுல்லாக வந்து டீமன்ஸாக இருக்கனால கொஞ்சம் பார்த்து தான் ப்ளே பண்ண வேண்டியது இருக்குது. போட்டுடலாம் போட்டுடலாம் ப்ரோ. ராயல் ரொம்ப தான் ரொம்ப பிடிச்ச மேட்ச் தான், போட்டுடலாம். லேடர் மேட்ச் ஆர்விடி ஃபஸ்ட்டு எட்ஜ் போட்டுடலாம் ப்ரோ. அடுத்த வரிசையில் என்ன இது? என்ன பிக் ரெட் மாஸ்டர் அனுப்பிட்டீங்க? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கெயினும் உள்ளே ஜாயின் பண்ணியிருக்காரு. கெயின் வந்தோடனே ஸ்மாக்கு தெரியும் தெரியும் எனக்கு. விட்டான் இல்லை, அவ்வளோதான். கழுத்தை உடச்சாங்க. அவனை பின்னாடி இருந்து அடிக்கிறாரு. ஓகே, அவ்வளோதான். அட்றா இப்பட்றா இப்பட்றா அட்றா இப்பட்றா போடா போடா. தடுத்துட்டாங்க, போச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து பொழப்பாங்க. அரவிந்த் ஓகே ப்ரோ, போட்டுடலாம் ப்ரோ. நல்லா இருக்கே, பறக்கிறவங்கலாம் மேட்சா? ஓகே ஓகே, க்ளீனாக இருக்கவங்களோட மேட்ச். ஓகே, போட்டுடலாம் போட்டுடலாம், நெக்ஸ்ட் போட்டுடலாம். பார்க்குறலாம். லைக் பண்ண பார்த்துருந்தா லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துருந்தா subscribe to Krishsk Gaming and give your support support to Krishsk Gaming. ஆகா, என்ன தம்பி வந்துட்டாரு? டேய், இங்கே இருந்த ஸ்டிங் எங்கடா? எப்படின்னு கீழே ஃபோனை பார்த்துட்டு பார்க்கறதுக்குள்ளே ஸ்டிங்க காணா.
அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை, அண்ணன் தம்பி ரைவல்ரி நடந்து கொண்டு இருக்கிறது. ஓகே, அது கூட வந்துட்டு நம்ம பெயிண்ட் போயிட்டாரு. அவ்வளோதான். முடியுமா? நம்ம பசங்க பாஞ்சு பாஞ்சில் அடிச்சாங்க. அவ்வளோதான், ஃபெயிண்ட்டுக்கு முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். மஞ்சள் ஆயிடுச்சு. சி மஞ்சள் இல்லை, ஆரஞ்சே ஆயிடுச்சு. இப்படிலாம் சோக்ஸாம் போட்டால் அவன் தம்பி தடுப்பான்ல, தடுப்பானா இல்லையா? இந்தா வாங்க நீ அதையும் தடுக்கிற. அப்பா டாட்டாக்காரனா சும்மாவா டெத் மேன்ல. ஓகே, நெக்ஸ்ட் யாரை விட போகிறாங்க? சிங்கத்தை விடுவாங்க நினைக்கிறேன். அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கும்போது சிங்கத்தை விடலை விட்டா சிங்கம் கடிச்சு கொதறிடும். பார்ப்போம். ஓகே, சிங்கம் களை இறங்கிருச்சு. ஐயா ஃபெயிண்டிங் வாயா. அண்ணே நான் இவனை பார்த்துக்கிறேன், நீ அவங்கள பார்த்துக்க, உன் தம்பியை பார்த்துக்க. நீ போடா படுறா பசம். அண்ணன் தம்பிக்குள்ளே நடக்கும் ஃபைட்டில் அண்ணன் தம்பி ரெண்டு பேரை போட்டு அடிச்சு பொல பொலன்னு போகிறாங்க. Brothers of destruction, yes they are the brothers of destruction. ஐயா எந்திரிங்க ஐயா, உங்களுக்கு ஒரு ஸ்மாக்கியா வாங்கய்யா. நம்ம வச்சு பூகி மேன் வச்சு ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கோம். பூகி மேன் வச்சு ஃபெயிண்ட் அடிக்கிறோம். அங்கிட்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை. அப்படியே அப்படியே பின் கேட்டு மேட்ச் முடிப்போம். ஒன் டூ த்ரீ, அவ்வளோதான். அங்கிட்டு அவர் அவரை முடிக்க, இவர் இவரை முடிக்க, ஒரே கூத்தாக இருக்கும். அவ்வளோ கெயின் முடிஞ்சிருச்சு. It's Kane Undertaker. Kane win பண்ண மாட்டாருன்னு நினச்சேன், ஆனால் பரவாயில்ல. ஏ வந்துட்டார்ப்பா, ஏ வந்துட்டாரு வந்துட்டாரு. பாப்பா இங்கே வாப்பா. ஐயா இங்கே வாங்க. ஐயா கொய்யா, ஐயா கொய்யா. அண்ணன் தம்பி சண்டை போட்டு இங்கே வாங்க. நீங்கள் அண்ணன் தம்பி சண்டை போட்டு நீங்கள் வாங்க இங்கே. Hi bro, R R rocks bro வாங்க. Welcome welcome to stream bro. Like பண்ணாம இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண மச்சான் சப்போர்ட் பண்ணுங்க. பெல் ஐக்கான ஆல்ல போட்டுக்கோங்க, ஆல்ல போட்டுக்கோங்க. பின்னு வர்றாரு வழியை விட. ஓ அங்கே பாருங்க, கெயின் சூசைட் பண்ணுறேன். பரவாயில்ல, கெயின் அடிச்சிட்டான். இப்போ பாருங்க, உங்க ஆள் ஃபின் இப்போ சூசைட் பண்ணுறாரு பாருங்க. எப்படி ஃபின் பேல சூசைட் பண்ண பார்த்தீங்களா? தேவையா சார் இது? வாங்க வெளியே போய் நான் சண்டை போடலாம் வாங்க. எங்களை முடிச்சிங்கல்ல, வாங்க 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 எந்திரிங்க. அண்ணன் தம்பி அங்கே சண்டை போடட்டும், நம்ம இங்கே சண்டை போடலாம் வாங்க வாங்க. கண்ணாடி உடைங்க, இப்படி அடி வாங்குங்க. நினச்சேன் கூட தடுத்துருவேன். லைக் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் லைக் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏய் அண்ணே அண்ணே ஒன்றை இல்லைண்ணே அண்ணே, நான் அவனை அடிச்சிட்டு இருக்கேனே, இருங்கண்ணே. அண்ணே எனக்கு நீங்கள் வேணாம், எனக்கு அவன் தான் வேணும். நீங்கள் அவனை அடிங்க பார்ப்போம். எனக்கு எனக்கு அவனுக்கு பகை இருக்குது, பகை பகை. பாம்பு பாம்பு கீரி பாம்பு விஷத்தை கக்கி ஆகும். இங்கே வாயா நீ, நான் இங்கே இருக்கேன். போடுமா. பின்பாளருக்கு கதை முடிந்தது. இல்லை இல்லை, கதை எனக்கு முடிந்தது. போடா படுறா பசங்க. பின் கொடுப்பியா? போடு, அவ்வளோதான். பின்பாளருக்கு முடிந்தது கதை. அங்கே கேனுக்கு முடிந்தது கதை. என்ன அண்ணன் அதுக்குள்ள போட்டு முடிச்சிட்டாரு. முடியா, நான் அவனுக்கு முடிச்சுக்கிறேன். ஒன் டூ த்ரீ, அப்படியே ஒன் டூ த்ரீ போடு. அண்ணனாரு தம்பியாரு, எதிரி எதிரி தான். ஐயோ நானே போய் மாட்டிக்கிட்டேன். அண்ணே அண்ணே விட்டுருண்ணே, அண்ணே அண்ணே விட்டுருண்ணே, அண்ணே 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 ஸ்மாக் வாங்கினே. இப்படி தானே போனதுல இருந்துச்சு, முடிச்சு விட்டாங்கண்ணே. ஒரு ஸ்மாக் போனாலும் dead man versus Boogey Man. Yes, it's a dead man versus Boogey Man final. ஏய் ஓடி வரக்கூடாது. கலட்டி விட்டுட்டு இருக்கேன்ல. ஆ நம்ம சண்டை போடுறது தான் கழட்டி விட்டுட்டு இருக்கேன். என்ன அது சின்ன பிள்ளை தான் ஓடி ஓடி விளாண்டுட்டு இருக்க. ஆ ஐயோ போச்சு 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 போச்சு, பிடிச்சி விட்டேன். ஒரு ஸ்மாக் மட்டும் வாங்கிடக்கூடாது. போ போடு சொக்க போ. ஐயோ போச்சு போச்சு போச்சு. டெட்மேன் அவரது வேலையை காட்டி விட்டார். டெட்மேன் பூகி மேனை முடித்து விட்டார், முடித்து விட்டார். Dead man wins. The winner is none other than Dead Man Undertaker. முடியுமா அவர்கிட்டலாம்? நம்மளை முடிச்சு விட்டாங்க. ஓகே ஓகே, பெரிய ஆள் தான், பெரிய ஆள் தான், ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன். வயசானாலும் ஸ்டைலும் நான் போகல. ஓகே, டெட்மேனுக்கும் பூகி மேனுக்கும் நடந்த ஃபைனலில் டெட்மேன் ஜெயிச்சிட்டாரு. நெக்ஸ்ட் பார்க்கலாம் வாங்க.